Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் எல்லோராவின் எல்லையற்ற அதிசயங்களின் இரண்டாம் பார்ட் பார்க்க போகிறோம். கைலாசநாதர் கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறதுனால அதில் மீதி விட்டு போன விஷயங்களை முதல்ல சொல்கிறேன். இந்த மண்டபத்தில் மூன்று பக்கமும் வாசல் இருக்குது. அது வழியாக சிவலிங்கத்தை பார்க்கலாம். வெளிப்பிரகாரத்தில் ஆண் சிலையும் பெண் சிலையும் ரொம்ப அற்புதமாக வெண்மை நிறத்தில் வடிவமைச்சிருக்காங்க. மாலை வேளையில் நல்லா லைட்டு போட்டது போல் ஒளிருது. இந்த கேப்பு பாறைக்கும் கோயிலுக்கும் இடையில இருக்கிறது. இவ்வளவு சின்ன இடைவெளியிலேயே அந்த கோயிலை எப்படி வடிவமைச்சாங்கன்னு மிகுந்த ஆச்சரியப்பட்டோம். பாருங்கள் எவ்வளவு நேரோவாக கேப் இருக்குன்னு, கரடு முரடான பாறையாக எப்படி குடஞ்சிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் தெளிவாக தெரியுது. இந்த வழியில் போனால் அஜந்தா குகையாட்டவே ரெண்டு மூணு குகை இருக்குது. பார்க்குறதுக்கு அஜந்தா குகையை போலவே இருக்குது. அதுலேயும் புத்தர் சிலை தான் அதிகம் காணப்படுது. மலைப்பகுதி பார்க்கறக்கு மிகவும் ரம்யமாக இருக்குது. தூணெல்லாம் வச்சு மண்டபம் ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் ஓப்பன் ஸ்பேஸ் செவ்வகமாக அழகாக தெரிஞ்சுது. இந்த இடத்துல ஒவ்வொரு தூணுலேயும் ஒவ்வொரு விதமாக சிற்பம் செதுக்கியிருக்காங்க. நடனம் ஆடும் மங்கை போலவும் செதுக்கியிருக்காங்க. இந்த சிலையில் சிவனும் பார்வதியும் அமர்ந்த நிலையில் எல்லோருடனும் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இதில் ஒரு குட்டி பெண் அண்ணாந்து பார்ப்பது போல் இருப்பது அழகாக உள்ளது. ஒரு பசுமாடு மாட்டுக்காரனோட நிற்கிறது போல் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கழுத்தில் மணியெல்லாம் கட்டி அழகாக செதுக்கியிருக்காங்க. இதுபோல் ஒரு அமைப்பு உள்ளது. இந்த சிங்கமும் மண்டபத்தின் ஓரத்தில் நம்மளை பார்ப்பது போல் அமைஞ்சிருக்கு. இன்னொரு புறம் சிங்கத்தோட ஒரு குரங்கும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறது போல் அமைச்சிருக்காங்க. இந்த சிற்பத்தில் எல்லா பெண்களுமே ரொம்ப நளினமாக இருக்காங்க. ஒரு சிங்கமும் உள்ளது. கைலாய மலையை பார்த்த மாதிரியே ஒரு திருப்தியோட திரும்பணும். அடுத்த குகை ரெண்டடுக்கு கொண்டது. இதன் வழியாக நம்ம உள்ளே செல்கிறப்ப நிறையா புத்தர் சிலைகள் தான் காட்சி அளிக்குது. ஒவ்வொரு தூணும் பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. செவுத்தை சுற்றியும் புத்தர் சிலைகள் கணக்கில்லாமல் செஞ்சுருக்காங்க. சென்ட்ரல்லையும் புத்தர் சிலை தான் காணப்படுது.
அமர்ந்த நிலையில் நிறையா புத்தர்க நம்ம பார்க்கலாம். அதனோட அழகில் நாங்கள்லாம் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிட்டோம். இது மேல் அடுக்கு. டாப்பில் அழகாக பூ வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. மேல் அடுக்குலேயும் கீழே இருந்தது போலவே தூண்களும் அதில் டெக்கரேஷனும் பண்ணியிருக்காங்க. தரையெல்லாம் நல்லா வழுவழுப்பாக இருக்குது. ஒவ்வொரு தூண்லேயும் சிலைகளை செதுக்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. அதில் இறங்குறதுக்கு பாதை அமைச்சிருக்கிறாங்க. அந்த இருட்டில் செல்ஃபோனில் டார்ச் மோடு போட்டு தான் நாங்கள் இறங்கினோம். இது ஒரு மண்டபம். மேல் பாகத்தில் வர்ணங்கள் தீட்டி ஓவியங்கள் அமைச்சிருக்காங்க. ஆனால் எல்லாமே ஃபேடாயிருச்சு. புத்தர் அமர்ந்த நிலையில் சீடர்களுடன் இருப்பது போல் ஒரு காட்சி சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. இது சிவன் அமர்ந்திருப்பது போல உள்ளது. இந்த மாடலில் ஒரு மண்டபம் ரொம்ப அழகாக இருக்குது. மண்டபத்தின் உட்புறம் சுரங்கப்பாதை போல் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய தூண்கள் உள்ள பெரிய மண்டபமாக தான் அமைச்சிருக்காங்க. அது ஒரு மலைப்பகுதிங்கிறதுனால இது போன்ற இயற்கை காட்சிகளும் கண்ணுக்கு விருந்தாக அமைஞ்சது. இதற்கு அஜந்தா போல் ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதில்லை. எலக்ட்ரிக் வேன் வச்சுருக்காங்க. அதுக்கு பே பண்ணிட்டோம்னா எல்லா குகைக்கும் கொண்டு போய் காட்டுறாங்க. எல்லோராவின் எல்லையற்ற அதிசயங்களின் இரண்டாவது பாகம் பார்த்தீர்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Maya Bazaar Nirmala Gajendran சேனலில் அஜந்தா எல்லோரா தான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு போன வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நல்லா கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இனி ரெசிபீஸுக்கு இடையில ட்ரிப்பு வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.